வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தொடர்ச்சியாக நான்கு நாட்களாக தங்கத்தோட விலை சரிஞ்சு ஒரு வரலாறு காணாத அளவுக்கு சரிவில் காணப்படுது. இந்த வரலாறு காணாத அளவு சரிவு மேலும் வரவிருக்கும் வாரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரே வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு அவுன்ஸுக்கு நூற்றி இருபது டாலருக்கு மேலே சரிஞ்சு காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வரவிருக்கும் வாரத்திலையும் இதே அளவுக்கு இல்லை, இதோட அதிகமாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு புதிய புதிய ஏற்றங்களை பெறதுனால இப்படி அமெரிக்க டாலரை சார்ந்து நம்மளுக்கு வந்து உலக சந்தையில் தங்கம் நிர்ணயிக்கப்படுது. இப்படி அமெரிக்க டாலர் உயரும்போது தங்கத்தோட சிறு சரிவு கூட நம்மளுக்கு பெரிய சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி அஞ்சா காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. வரவிருக்கும் வாரத்தை ஒரு லட்சத்துக்கு கீழே தான் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து நம்மளுக்கு ஒரு லட்சத்து அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் எட்டாயிரத்து அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற தொடர் சரிவுல காணப்படுற வேலையில நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்து இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வாரத்தில் வந்து என்ன இருக்குன்னா பதினாலாயிரத்து எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது நூறு கிராமுக்கு. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து அறுபத்தைந்தாயிரத்துல இருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் வரவிருக்கும் வாரத்தில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்க வேலையில். குறிப்பாக இருபத்தி ரெண்டு கேரட்டோட தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பதாக காணப்படுது. நம்மளுக்கு எட்டாயிரத்துலேருந்து கீழே வந்திருக்கு. இது மேலும் இந்த வாரத்தில் ஏழாயிரத்து ஐநூறுக்கு கீழேயோ ஏழாயிரத்துக்கு கீழேயோ போகிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலை. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்றி இருபது அப்படிங்கிற தொடர் சரிவில் காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு நம்மளுக்கு அறுபதாயிரத்துக்கு கீழே வரவிருக்கும் வாரத்தில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேலும் இது சரிஞ்சு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து அறுபதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கு, அதாவது பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தையும் சிறப்பாக செயல்பட்டு வருது. அதே போல் இந்திய பங்குச்சந்தையிலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டுட்டு வர வேலையில் நம்ம குறிப்பாக இப்போது மக்கள் பலரும் சிப் முறையில் முதலீடு செய்த கூட அது குறித்து தெளிவான பார்வை இருப்பதில்லை. சிப் என்பது எளிதில் முதலீடு செய்யும் பாதுகாப்பாக இருக்கும். இதில் அதிகமான லாபமும் கிடைக்கும். நமக்கு எந்த முதலீட்டில் முறையில் ஈஸியாக தேர்வு செய்வது என்பது இதில் முக்கியமான ஒன்று. இந்த காலத்தில் மக்கள் மெல்ல மெல்ல சேமிப்புக்கு முக்கியத்துவத்தை உணர்ந்து வருகின்றனர். ஓய்வு பெற்ற பிறகு நாம் யாரையும் நம்பி இருக்கக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருப்பதால் இது போன்ற முதலீடுகளை செய்து வருகின்றனர்.